ஹெச். ராஜா ஒரு தடவை சொன்னார், Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு. நமக்கு அப்போ சரியாக புரியலை. அவங்க அதாவது அவர்கள் கதிகலங்குகிறார்கள், அவர்களுக்குள்ள ஒரு கலக்கம் இருக்குது, ஸ்டாலினை பார்த்து ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு தெரியுமே தவிர அவர் எந்த அளவுக்கு சம்பவம் பண்ணுவார் அப்படிங்கிறத அவர்கள் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த வார்த்தையை அன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சம்பவத்தை அவங்க சொன்ன வார்த்தைக்கு நிகராக இப்போ பண்ணி காட்டிருக்கிறாரு நம்மளுடைய முதலமைச்சர். இதை பற்றி விரிவாக பார்ப்போம். டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொன்னால் தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற பிரச்சனை ஒரு ரீஜியனுக்கு, ஒரு பகுதிக்கு, ஒரு மாநிலத்திற்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிற, மாநில கூட்டாட்சி சிதைக்கிற ஒரு மோசமான நடவடிக்கை அப்படிங்கிறத திமுக தான் முத முதல்ல ப்ரப்போஸ் பண்ணுது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிவிப்பை கொடுக்கிறார். இது பாஜக மோசமான நடவடிக்கை எடுக்க இருக்கிறது, இதற்கு எதிராக நாம் போராட வேண்டும் அப்படின்னு முடிவு கட்டுறாரு. இந்த விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு இது புரியாது. சாதாரண மக்களுக்கு டீலிமிட்டேஷன் அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த பிரச்சனை மக்களை பாதிக்கக்கூடியது. இன்னைக்கு தேதிக்கு கூட நமக்கான வேலை வாய்ப்பு, நமக்கான உரிய வரியில் பங்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜக நம் மீது வஞ்சனையை செலுத்துகிறது. நாளைக்கு நம்மளுடைய ரெப்ரசன்டேஷனே தேவையில்லை, நம்மளுடைய பிரதிநிதித்துவம் தேவையில்லை, அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கௌபல்ட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துக் கொள்வார்கள்ங்கிற நிலைமை வந்ததுன்னா நம்மளுடைய நிலைமை மோசமாகிவிடும். குறிப்பாக மணிப்பூரில் இன்னைக்கு கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துக்கு போய் பார்த்து இங்கே இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் போய் பார்த்து அந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்க வேண்டும், அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனால் இன்னைக்கு வரையிலும் போய் பார்க்கல. ஏன்? அங்கே இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏவோ இவர்களுக்கு தேவையில்லை. அங்கே இருக்கக்கூடிய எம்பி வந்து இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்போ அந்த பிரதிநிதிகளால் தங்களுக்கு தேவையில்லை, அதனால் எந்த மாற்றமும் நடக்க போறதில்லைங்கும் போது எப்படி மணிப்பூரை நடத்துகிறார்களோ அதை மாதிரி தான் தென் மாநிலங்களை நடத்துவாங்க. நீங்கள் நாளை எந்த கட்சி வேணாலும் ஜெயிச்சுக்கங்க, தென் மாநிலங்களில் யார் வேண்டுமானாலும் ஜெயித்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கு அந்த உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் இந்த 4-5 மாநிலங்களில் நாங்கள் வெற்றி பெற்றால் போதும், இதில் கான்சென்ட்ரேட் பண்ணால் போதும் அப்படிங்கிற உணர்ச்சி தான் பாஜகவுக்கு இருக்குது. அப்போ இந்த அபாயத்தை சரியாக உணர்ந்து இதுதான் நடக்க போகுது, ஒரு மணிப்பூர் இல்லை, தென் மாநிலங்களே மணிப்பூராக மாறப்போகிறது.
இன்னும் கூடுதலாக இதே டீலிமிட்டேஷன் பிரச்சனையில் பாதிக்கப்படக்கூடிய பஞ்சாப் அதுவும் இதே மாதிரியான சிக்கலுக்கு தான் உள்ளாக இருக்கிறது அப்படிங்கிறத அறிவிக்கிறாரு. எல்லா மாநில முதல்வர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. வந்தவர்கள் எல்லாருக்கும் அந்த அவங்க வந்து உட்கார்ற இருக்கையிலேயே ஒரு செய்தியை மறைமுகமாக சொன்னார் முதலமைச்சர் ஸ்டாலின். அவங்க வந்து உட்கார்ற இடத்துல நீங்கள் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் சிவகுமார் வந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல மேலே கர்நாடகாவில் ஒரு பேர் எழுதியிருக்கும், கீழே இங்கிலீஷில் இருக்கும். கனிமொழி அவர்கள் இருக்கிற இதில் தமிழில் பேர் இருக்கும், கீழே இங்கிலீஷில் இருக்கும். அதே மாதிரி ஒடிசாவை சேர்ந்த பிரதிநிதி வராரு அப்படின்னா ஒடியாவில் மேலே பேர் இருக்கும், கீழே இங்கிலீஷில் இருக்கும். அப்போ ரெண்டு மொழி போதும். அதாவது ஒரே விஷயத்தில் ஒரே நிகழ்வில் இன்னொரு செய்தியை அவர் சொல்கிறார், எங்களுக்கு ஹிந்தி தெரியாது, தேவையில்லை. Stalin is more dangerous than கருணாநிதினு சொன்னதுக்கு என்ன பொருளுங்கிறத இந்த இடத்துல தான் நீங்கள் பார்க்கணும். குறியீடுகளை திரைப்படங்களில் வச்சு பார்த்துருக்குறோம். இந்த காரில் இந்த நம்பர் அதை குறிக்குது, இது இதை குறிக்குது, அவர் சட்டை போட்டிருக்கிற இந்த கலர், அதில் ஒரு வட்டம் போட்டிருக்காங்களே அது இதை குறிக்குது அப்படின்னு சொல்லி குறியீடுகளால் திரைப்படங்களை செய்வதை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் குறியீடுகளுக்குள் அரசியல் செய்வது திமுகவுக்கு முன்னாடியே உண்டு. அவர்கள் நீண்ட பாரம்பரியம் கொண்ட கட்சி. ஆனால் அதுலேயும் குறிப்பாக இப்போ அது ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு பிற்பாடு பல்வேறு குறியீடுகளை அவர்கள் முன்வைத்தார்கள். 29 பைசா அப்படிங்கிற ஒன்றை சொன்னார்கள். அது மிகப்பெரிய வெற்றி. இன்னைக்கு வரையிலும் பாஜக அலறுகிற அதிர்ந்து போகிற ஒரு விஷயமா இருக்குது. நேற்று பேசின நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்க, 7 பைசான்னு நீங்கள் சொல்றீங்க, அவர் 29 பைசான்னு சொல்லல. நாங்கள் 1 ரூபா கொடுத்தா 7 பைசா தான் கிடைக்குன்னு சொல்லியிருக்கீங்களே, ஆனால் இதை எந்த டேட்டாவின் அடிப்படையில் நீங்கள் எடுத்தீர்கள் அப்படின்னு கேட்டால் 9 பைசா அப்படிங்கிற அந்த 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 போட்ட ஒன்று இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு செங்கலை தூக்கி கொண்டு வந்தார். நீங்கள் இது வரைக்கும் செங்கலை தான் நட்டுட்டு போயிருக்கீங்க, எய்ம்ஸ் என்கிற பெயரில் ஒரு பணியும் நடக்கவில்லை அப்படின்னு துணை முதலமைச்சர் அவர்கள் செங்கலை தூக்கிட்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய வெற்றி தமிழ்நாட்டுக்கு ஈட்டி தந்தது, திமுகவுக்கு ஈட்டி தந்தது. இப்போ அதே பாணியில் ரு அப்படிங்கிற அந்த ஹிந்தி எழுத்துக்கு பதிலாக தமிழில் இருக்கக்கூடிய ரூவை போட்டதன் மூலமாக இருக்கக்கூடிய நேஷனல் மீடியா ஃபுல்லாக ஹிந்தி எதிர்த்து விட்டார்கள், இந்தியாவுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், தேச விரோத சக்தி இவர்கள் அப்படின்லாம் ஒப்பாரி வைக்க தொடங்கியது. அதெல்லாம் சத்தமில்லாமல் நீங்கள் சத்தம் போட்டுட்டுருங்க, எங்களுக்கு வேலையே உங்களை சத்தமிட வைப்பது தான் அப்படின்னு சத்தம் இல்லாமல் கடந்து போனார். இன்னைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இத்தனை மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இங்க வந்ததன் விளைவு பாஜக காரர்கள் எல்லாம் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். இதுல பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை பேசுறது இருக்கு இல்லையா, அதை மாதிரி உலகத்திலே மிகப்பெரிய காமெடி வேற எதுவுமே கிடையாது. அவர் என்ன பண்றாரு, ஒரு நயவஞ்சகமா பேசுறாரு. நீங்க வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டினீங்க, கூட்டிட்டு அங்கே வந்து சில பேர் பேசினாங்க, ரொம்ப மென்மையா இதை பரிசீலியுங்கள் அப்படின்னு பேசினாங்க. பினராயி விஜயன் அப்படித்தான் சொன்னாரு. நீங்க அதை மாதிரி மென்மையா எங்ககிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க சொல்றது மட்டும் இல்லை, நாங்களே வந்து அந்த இதில் கலந்துக்கிட்டு இருப்போம், இதை பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். இதெல்லாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான உரையாடல். இந்த மாதிரியான உரையாடல் எங்களுக்கு தேவை. நாங்கள் ஒன்றும் விமர்சனங்களே இல்லாமல் வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்போக்கு உடையவர்கள் கிடையாது.
ஏன்னா நாங்கள் வந்து எல்லாம் எங்களுக்கு தெரியும் என்று நினைக்கக்கூடிய கட்சி அல்ல. நீங்க சொல்லுங்க யோசனை, நீங்க சொல்லுங்க யோசனை. இன்னைக்கு நம்முடைய ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜேபி சீட் இருக்கு.
எல்லா கட்சிகளும் கொடுக்கிற பரிசீலனைகளை எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி முடிவெடுப்போம் அப்படின்னு பேசுறாரு. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ரொம்ப தன்மையா மென்மையா, ஐயா கொஞ்சம் பார்த்து பெரிய மனசு பண்ணி ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா எங்கள் மனசுலேருந்து இறங்கி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். ஆனால் பினராயி விஜயன் என்ன பேசினார், அது ரொம்ப முக்கியமானது. இந்த மாநில கூட்டாட்சி அப்படிங்கிறது இது ஏதோ பரிசு இல்லை, it's not a gift, it's a right. இது வந்து ஒரு உரிமை, இது எங்களுடைய உரிமை. இந்த கூட்டாட்சி என்பது ஒன்றியமாக நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம், சேர்த்து தைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு தனித்துவமான அடையாளம் உண்டு. பல்வேறு நிறங்களாலான துணிகளை ஒன்றாக சேர்த்து தைத்தது மாதிரி நாம் தைக்கப்பட்டிருக்குமே தவிர ஒரே விதமான துணியாக நெய்யப்பட்ட ஒரு தேசம் அல்ல. இந்தியா என்பது ஒரே நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரே மாதிரியா காவியே பூசப்பட்ட காவி ஆடையே அல்ல. இதில் பல்வேறு வகையான ஆடைகள் உண்டு. ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு மாதிரி வச்சு ஒட்டு போட்ட தேசம்தான். அந்த தையல்கள் ரொம்ப சரியானது. அதுதான் மாநில சுயாட்சி. அந்தந்த பவுண்டரி, அந்த நிலப்பரப்புக்கான தன்னாட்சி உரிமை கொடுக்கப்பட வேண்டும். அப்போ இது எங்களுடைய உரிமை அப்படின்னு பேசியிருக்கிறார். இவர் என்னமோ, நீங்க பினராயி விஜயன் சொன்ன மாதிரி அப்படி இறைந்து கேட்டுக்கொண்டீர்கள் என்றால் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பேசுறாரு. அவர் என்ன உதாரணம் சொல்றாரு அப்படின்னா, நீங்க வக்ஃபு திருத்த சட்ட மசோதா வரும்போது அதற்கு சஜஷன்ஸ்லாம் நாங்கள் சொல்றோம்னு சொல்லி ஒரு கூட்டுக்குழு அமைத்தோம். எல்லாரும் பரிந்துரைகளை சொன்னாங்க. நாங்கள் அதில் 14 பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டோம். எவ்வளோ ஜனநாயகமாக நடந்துகிட்டு இருக்கோம் பாருங்க. நாங்கள் ஒன்றும் யாருடைய பேச்சையும் கேட்காமல் காதுகளை பொத்திட்டுலாம் இல்லையே அப்படின்னு சொல்றார்.
வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் நாம கொண்டு வந்ததுக்கு அப்புறம் 14 திருத்தங்களை நம்ம ஏத்துக்கிட்டோம். அனைத்து கட்சியில 14 திருத்தங்கள் கொடுத்திருக்கிறாங்க.
நீங்கள் வக்ஃபு திருத்த சட்ட அந்த மசோதாவில் பாதிக்கப்படுகிறவர்கள் வக்ஃபு வாரியத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த இஸ்லாமிய தரப்பை சேர்ந்தவர்கள், அவர்கள் தான். அவர்களுக்கு தான் நிறைய டிமாண்ட் இருக்கு. கிட்டத்தட்ட 544 கோரிக்கைகள் கிட்ட வைக்கப்பட்டிருக்கு. ஒன்றை கூட இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்புறம் 14 இதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்னா என்ன அப்படின்னா, அந்த 14இல் பெரும்பகுதி சஜஷன் யோகி ஆதித்யநாத் கொடுத்தது. இதையெல்லாம் திருத்துங்கள், இதையெல்லாம் திருத்துங்கள். யோகி ஆதித்யநாத்துக்கு வக்ஃபு சொத்துக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இஸ்லாமிய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமா? கலவரத்தை தூண்டணும், மக்களை பிரிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்போ அவர் சொல்கிற சஜஷன்ஸை 14 சஜஷன்ஸில் அதிகப்படியான சஜஷன்ஸாக ஏற்றுக்கிடுறீங்க. இஸ்லாமியர்கள் தரப்பில் சொல்லப்பட்ட எந்த கரெக்ஷன் நீங்கள் ஏற்றுக்கல. அப்போ எப்படிப்பட்ட நபர்கள் பாருங்க, எந்த ஒரு திட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ அதை இன்னும் இறுக்கமாக, இன்னும் வலுவாக, அது மக்களுக்கு எதிரானதாக, அப்படி மக்கள் விரோதமானதாக செய்வதற்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இருக்கிற சங்கி ஃபுல்லா உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, மற்றவன் வரட்டும், அவர்களுடைய கருத்தை நாங்கள் கேட்க போவது கிடையாது. அப்ப இதை ஜனநாயகம்னு இந்த நபர் சொல்லுகிறார். அப்ப எவ்வளவு பெரிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை நம்ம சொல்றோம், எவ்வளவு பெரிய விஷத்தன்மை உள்ள ஒரு மனுஷன். நீங்க ஆட்டுக்குட்டி எவ்வளவு மென்மையான ஒரு உயிரினம், அதுகிட்ட போய் நாம இவ்வளவு பெரிய ஒரு வெனமஸ் ஸ்னேக்கை போய் நம்ம ஒப்பிடலாமா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. சந்திரசேகர் அவர்களுடைய பையன் சொல்லியிருக்கிறாரு, இவர்கள் நியாயமாக நடந்து கொள்வார்கள் என்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை, எங்களுக்கு 153 சீட்டுகளை உயர்த்தி தருகிறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது எம்எல்ஏ சீட் சட்டமன்ற தொகுதிகளை விரிவாக்கம் செய்து தெலுங்கானாவும் ஆந்திராவும் பிரிக்கப்பட்ட போது இருந்த சீட்டுகளை விட அதிகமான எம்எல்ஏ சீட்டுகளை உருவாக்கி தருகிறோம்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இன்று வரை நிறைவேற்றவில்லை. ஆனால் அதே இதை வேறு மாநிலங்களுக்கு அவர்களுக்கு தேவைப்பட்டவர்களுக்கு செய்து கொடுக்கிறார்கள். அப்போ இந்த அளவிற்குத்தான் இவர்களுடைய உத்தரவாதம் இருக்குது. ஸோ எங்களுக்கு நியாயமாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. அதனால நாங்கள் விவரம் தெரியாமல்லாம் இந்த கூட்டத்தை கூட்டவில்லை, இந்த இடத்துல வந்து பங்கு கொள்ளவில்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே ராமாராவ் அவர்களுடைய பேச்சுங்கிறது அல்டிமேட். இன்னும் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்றாரு, இதுவரைக்கும் நான் பெரிதாக யோசிக்காத ஒன்று, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் தான் பிரதிநிதித்துவம் கொடுப்பதாக இருந்தால், புதுசாக கணக்கெடுத்தோ அல்லது 2011 கணக்குப்படியோ நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் நாங்கள் வேறொன்றை கேட்போம். ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அதிகமான உற்பத்தியை செய்கிற, பொருள் உற்பத்தியை செய்கிற மாநிலங்கள் தென் மாநிலங்கள். எங்களுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன்ங்கிறது 24%. ஆனால் நாங்கள் 36% ஜிடிபியில் பங்கெடுக்கிறோம்.
டொமஸ்டிக் கூட்ஸ் ப்ராடக்ட், அதாவது உள்நாட்டு உற்பத்தியில் 36% எங்களுக்கு பங்கு இருக்கிறது, அப்போ அந்த பங்கை கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்போம் இல்லையா அப்படின்னு சொல்கிறார். இந்த பேச்சு இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துகிற பேச்சு. ஒழுங்காக நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில், அதுவும் 1971இல் என்ன கணக்கீடோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்கள். நீங்கள் கூட்டுவதாக இருந்தால் அந்த பர்சன்டேஜ் வைஸ் கூட்டுங்க, அல்லது 25 ஆண்டுகளுக்கு இன்னும் 25 ஆண்டுகளுக்கு தள்ளி வைங்க. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. ஸோ இது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். அடுத்த கட்டமாக ஹைதராபாத்தில் மாநாடு கூட்ட இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அதிர்வு அலையை ஏற்படுத்துவதற்கு மூல காரணமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் இருக்கிறாரு. அதனால தான் Stalin is more dangerous than Karunanidhi, அந்த வார்த்தைக்கு அப்படியே பொருந்துகிறது.